வணக்கம் நண்பர்களே. ஜிஎஸ்டி ரீஃபார்ம் இப்போது இந்த புதுசாக ஒரு பெரிய ரீஃபார்ம் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஷாம்புலாம் இப்போ விலை குறைய போகுது, சிகரெட்டு கண்ணாமண்ணான்னு விலை கூட போகுது. சிகரெட் பாக்கெட்டை பார்த்தாலே உங்கள் பையில் தீ பிடிக்கும். அப்படி ஒரு பெரிய முக்கியமான செய்தி. இப்போது 2017 ஆரம்பித்த ஜிஎஸ்டி அமைப்பு, பெரும்பாலான மக்கள் அதை குறை சொல்கிறது வந்து எத்தனை ஸ்லாப்ஸு, எத்தனை சதவீதம், குழப்பமாக இருக்கேன்னு மாதிரி பேசுகிறது ஒரு சாதாரணமாக இருந்தது. ஆனால் இப்போது மொத்தமாக அந்த கதையே மாறப்போகுது. செப்டம்பர் 22லேருந்து நாட்டில் ஜிஎஸ்டி ஸ்லாபை ரெண்டே ரெண்டு ஸ்லாப் கொண்டு வந்திருக்காங்க, 5%-ம் 18%. அதுவும் லக்ஸுரியான பொருள், சூப்பர் லக்ஸுரின்னு ரொம்ப அதிகமான லக்ஸுரி பொருட்களுக்கு வந்து நேரடியாக 40% போட்டிருக்காங்க. அதாவது பாவத்தின் காரணமான டேக்ஸ்னா சின் டேக்ஸ். இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு வீட்டில் உள்ள மாத செலவுகள்லேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குள்ள எல்லாத்துக்குமே அதனுடைய இம்பேக்ட் தெரியும். எப்படி யாருக்கெல்லாம் இது ஒரு மகிழ்ச்சிகரமான மாற்றம், யாருக்கெல்லாம் கஷ்டங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். பழைய ஜிஎஸ்டி அமைப்பு வந்து எப்படி இருந்ததுன்னா, 2017 ஜூலை 1ஆம் தேதி நடு ராத்திரியில் அது உருவாக்கப்பட்டது, ஆரம்பிக்கப்பட்டது. பார்லிமெண்ட்டில் ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ், அதாவது ஒரே நாடு ஒரே வரி விதிப்பு அப்படின்னு போட்டு மிகப்பெரிய ஆர்வத்தோட இந்த ஜிஎஸ்டி வந்தது. ஆரம்பத்தில் 5 ஸ்லாப்ஸ் இருந்தது. 0%, 5%, 12%, 18% and 28%. பிறகு அதை 4 ஸ்லாபாக குறைச்சாங்க. ஆனாலும் இந்தியா உலகத்தில் மிகவும் சிக்கலான ஜிஎஸ்டி அமைப்பு வைத்திருந்த நாடுகளில் ஒன்றா இருந்ததாக குற்றச்சாட்டும் இருந்துக்கிட்டு இருந்தது. பொதுமக்களுக்கு எந்த பொருளுக்கு என்ன ஜிஎஸ்டின்னு பார்க்குற குழப்பமே வர்ற அளவுக்கு பல ஸ்லாப்ஸ் இருந்தது. சரி, இதையெல்லாம் பார்த்துட்டு இதை மாற்றணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. அதில் 18 ஸ்லாபில் உள்ள பொருட்களுடைய வருமானம் ஜிஎஸ்டி வரி பார்த்தீங்கன்னா மொத்த வருமானத்தில் 67% அது மட்டும் இருந்தது. 12% ஸ்லாபில் வெறும் 5% வருமானம் தான் இருந்தது. மொத்த வருமானத்தில் 5% தான் 12% ஸ்லாபில். ஆனால் அதிகமான மக்கள் பயன்படுத்துகிற பொருளும் அதில் இருந்தது. 28%ல் வந்து சுமார் ரகம் 11% வரைக்கும் அது கிடச்சது. அது கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்கள் சம்மந்தப்பட்டது. அப்படின்னா 12% ஸ்லாப் வந்து அந்த மாதிரி பொருட்கள் தேவையில்லை, அந்த ஸ்லாபே தேவையில்லைங்கிறத வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரி, 28%ல் இருக்கிற லக்ஸுரி பொருட்கள் விலை ரொம்ப அதிகமாக இருக்கிறத கொஞ்சம் குறைக்கிறதுக்கு, அதாவது ஹையர் இன்கம் ஹையர் மிடில் கிளாஸ்னு வச்சுக்கோமே, அவங்க வாங்குகிற பொருளுக்கும் அதை 18%ஆக மாற்றினாங்க. ஆனால் பாவம்னு எதிர்பார்க்குற சில பொருட்களுக்கு 40% மாற்றி விட்டாங்க. இந்த முறையில் தான் ரெண்டே ரெண்டு ஸ்லாப் 5%, 18% பெரும்பாலான பொருட்கள் அப்படின்னு சொல்லி. சரி, புதிய ஜிஎஸ்டி ரேட் எப்படி பார்த்தீங்கன்னா 0% ஸ்லாப் வந்து அத்தியாவசிய பொருட்கள், பால், பன்னீர், ரொட்டி இதுகளுக்கெல்லாம் வந்து டேக்ஸ் கிடையாது. அரிசியுமே டேக்ஸ் கிடையாது அந்த லூஸில் வாங்கும்போது. Soap, shampoo, hair oil, pasta அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து 5% இப்போ குறைச்சிட்டாங்க. விவசாய டூல்ஸ், பொருட்கள், நோட் புக், பென்சில், கிரையான் எழுதுறது அந்த மாதிரி இதெல்லாம் வந்து 12% 5% குறைச்சிட்டாங்க. 18% ஸ்லாபில் வந்து டிவி, ஏசி, 350 சிசிக்குள்ள பைக்கு, கார், பெட்ரோல் கார்னால் 1200 சிசிக்குள்ளே, டீசல் கார் வந்து 1500 சிசிக்குள்ளக்கெல்லாம் வந்து 18% குறைச்சிட்டாங்க. 28%லேருந்து 10% லாபம் அவங்களுக்கு. சரி, பட் 40% கொஞ்சம் பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. அது பாவத்திற்கான டேக்ஸ்னு வச்சுருக்காங்க வரி. என்னென்னா சிகரெட், புகையிலை பொருட்கள், சோடா, கார்பனேட்டட் அதாவது சோடா ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து 40% ஆகிருக்காங்க. ஸோ நடுத்தர பெரிய வகை கார்கள் 350 சிசிக்கு மேலே உள்ள பைக்கெல்லாம் விலை கூட, அது 40%ல் வரும். சரி, யாருக்கெல்லாம் இது பயன்? சாதாரண மக்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள், ஹெல்த் கேர் செலவெல்லாம் குறையினா பெரும்பாலான பொருட்கள் வரி இல்லை. இப்போது நோயாளிகள் 33 முக்கியமான மருந்துகள், குறிப்பாக புற்றுநோய்க்கு எதிர்ப்பான மருந்துகளுக்கு வரி கிடையாது இப்போது. அதனால் அதனுடைய மருந்து விலைகள் மிகவும் குறையும். விவசாயிகளுடைய டூல்ஸ், அவங்களுடைய கருவிகள், டிராக்டர், இந்த மாதிரி பொருளும் விலை குறையும். மாணவர்களுக்கு நோட் புக்கு, எக்ஸசைஸ் புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப குறையும். சிரமம் யாருக்குன்னா புகை பிடிக்கிறவங்களுக்கு, சிகரெட் பிடிக்கிறவங்க, ரோட்டில் நின்று பிடிச்சி இடத்த புகை மண்டலம் ஆகிட்டு போகிறவங்க, மற்றவங்க வியாதி கொடுக்குறவங்க, அதனால் அவங்களுக்கு வந்து 40% ஆக்குறாங்க. ஒரு பாக்கெட் வாங்கினாலும் அவங்க பாக்கெட் எரியிற அளவுக்கு ரேட்டு கூடிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய கார்கள், லக்ஸூரியான பொருட்கள் வாங்குறவங்களுக்கும், ஏன்னா அவங்களால் அதை தாக்கு பிடிக்க முடியுங்கிறனால 40% வச்சுருக்காங்க. அது ரொம்ப கம்மியான அளவாக தான் இருக்கும், எல்லா பொருட்களும் கிடையாது. இந்த மாதிரி மிகப்பெரிய கார் நம்மளாக வாங்க போகிறோம் கிடையாது. சோடா குடிக்கிறவங்களுக்கும் இது பிரச்சனையாக இருக்குன்னா அது 40% வந்துருச்சு. ஆனால் ஒரு கேள்வி, 2 ஸ்லாப் மட்டும் வச்சுட்டு சிம்பிளாக இருக்குன்னு சொல்லலாம். அரசாங்கத்தில் வருமானம் குறையுமேன்னு கேள்வி வந்தால் அது பிஸ்னஸ்காரங்களும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு மார்ஜின் லாபம் அளவு குறையாதான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை மக்கள்கிட்ட வாங்கி கட்டுறீங்க, அதை குறைக்கிறீங்க. அதனால் அது வியாபாரிகளுக்கு அதனால் ஒரு நஷ்டமும் ஏற்பட போகிறதில்லை.
வரி குறைச்சதுனால அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட 48,000 கோடி வரைக்கும் வரியுடைய அளவு இதில் வந்து குறையுது. அது மக்களுக்கு குறைவான செலவாகிறதுனால அதை மறுபடியும் வாங்குவதற்கே பயன்படுத்துவார்கள். 48,000 கோடிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை தான். அப்படி ஆகும்போது இன்னும் வியாபாரம் அதிகமாகும் என்பது பொருளாதார நிபுணத்தினுடைய கணக்கு. சரி, பொருளாதார நிபுணர்கள் பேசுகிறது வந்து வரி குறைச்சாலே டிமாண்டு அதிகரிக்கும், அதனால் வாங்கும் தன்மையும் அதிகப்படும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு. இப்போவும் சாதாரண லோயர் மிடில் கிளாஸ் இருக்கவங்களுமே வந்து சின்ன கார்கள், அது ரொம்ப பெரிய கார்லாம் வாங்க முடியும், ஏன்னா அதுக்கு விலை குறையிறதுனால. ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து இனிமேல் டேக்ஸ் இல்லை, ஜிஎஸ்டி இல்லாதனால நிறைய பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது செலவும் குறையுது. விவசாயத்தை பொறுத்தளவுக்கு இந்த டூல்ஸ் விலைகள்லாம் குறையிறதுனால அவங்களுக்கு உற்பத்தி செலவு குறையுது, அதனால் உற்பத்தி அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, ஆனால் லக்ஸுரியான பொருட்கள் வாங்குவது அதை வந்து பாவம் செய்யக்கூடிய பொருட்கள்னு வச்சதுனால அதை 40% தான் வைக்கிறாங்க. சரி, இந்த மாற்றம் நம்ம வரி வரலாற்றில், ஜிஎஸ்டி வரலாற்றில் மிகப்பெரிய முக்கியமான மாற்றமாக இருக்கும். ஒரு நாடு ஒரு வரி அப்படின்னு சொல்லி 2017 ஜூலை 1ஆம் தேதி கொண்டு வந்த இந்த மிகப்பெரிய ஜிஎஸ்டி மாற்றம் இப்போ 5% 18% குறைச்சி யாரும் ஈஸியாக இதெல்லாம் இவ்வளோ தான் இருக்கும்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் 40% வந்து ஒரு பெரிய மெசேஜே மக்களுக்கு கொடுக்குறாங்க. இது புகை போடுறது, சோடா குடிக்கிறது, இந்த மாதிரி லக்ஸுரி பொருட்கள், சூப்பர் லக்ஸுரி யூஸ் பண்ணுறது நீங்கள் நிறைய செலவழித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ செப்டம்பர் 22க்கு பிறகு நம்ம வாழ்க்கையில் இந்த டேக்ஸினுடைய ஸ்டோரியே ரொம்ப சிம்பிளாக இருக்க போகுது. உணவுப் பொருட்கள் நோ டேக்ஸ், பெரும்பாலான உணவுப் பொருட்கள். அத்தியாவசிய பொருட்கள் 5% மேலே கிடையாது. மற்ற நார்மலாக மக்கள் யூஸ் பண்ணுறது 18%-உம், சூப்பர் லக்ஸுரியாக இருக்கிறதும் இந்த மாதிரி பாவப்பட்டதுன்னு சொல்கிறது வந்து பாவம் செய்யக்கூடிய, அதாவது சிகரெட் அடிக்கிற இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு வந்து 40%. ஸோ பிஸ்னஸ்க்கும் நிறையா சிம்பிளிஃபை பண்ணுற ப்ரொவிஷன் அதில் இருக்குங்கிறாங்க. அரசாங்கத்துக்கு ரெவென்யூ குறைஞ்சாலும் விற்பனை அதிகமாகும்போது அது சரியாகிவிடும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த ஆண்டிலிருந்து வருமான வரியும் 12 லட்சம் வரைக்கும், அதாவது மாதம் 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் வருமான வரி கட்ட வேண்டியதில்லைன்னு கொண்டு வந்ததோட மாதம் 2 லட்சத்துக்கு மேலே வாங்கினா தான் அவங்க 30% ப்ராக்கெட்டுக்கு போவாங்க. அதாவது 24 லட்சத்துக்கு மேலே வருமானம் இருக்கிறது மட்டும்தான் 30% அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. அதோடு சேர்த்து இந்த ஜிஎஸ்டி மாற்றமும் இந்த ஆண்டு மிகப்பெரிய சீர்திருத்த ஆண்டாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்த 40% பாவத்துக்கான டேக்ஸ், சிகரெட்டு சொல்கிறாங்களே அது, இந்த சோடா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஆட்களுக்கு பாதிப்பு ஏற்பட செய்யும். அதில் நாம் வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்பது நம் கருத்து. நன்றி.